அழைப்புகளை ஏற்று வரவிருந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமாரும் பேர் அழைக்கப்படுகிறார்.
அப்போ எடுங்க வாரேன். தேனி மாவட்டம் பண்ணைபுரம் ஆர் கே ஆனந்த் அபினாஸ் ஆறு. கானாடு காத்தான் சோழி ஆண்டவர் துணை, திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணை. பனிரெண்டு. உடப்பம்பட்டி கணேஷ் காபி பார் சுப சின்னையா. உடப்பம்பட்டி சுப சின்னையா கணேஷ் காபி பார் நம்பர் மூன்று.
வாய்ப்பு நல்ல வாய்ப்பு. இதை வெங்கலம் மல்லு கட்டாம.
பாப்பான்பட்டி ரா இரா முருகேசன் மேலச்சன் மன்னார் இலிங்கேஷ் நம்பர் ஏழு. K Pudupatti K Amba K S P Ganapathi. K Pudupatti நாலா நம்பர் நான்கு. அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் கடாமுனி துணை சடாமுனி துணை ஓனாங்குடி அரங்கக்கோனார் நினைவாக சின்ன கருப்பர். பதினேழு. அம்மம்பேட்டை ஐயனார் ஆர்டிஆர் இன்பு ஓட்டுறது. அம்மம்பேட்டை ஐயனார் ஆர்டிஆர்.